பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்டக்கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே நாங்கள் பாங்கு இகாமத்து பற்றிய பாடத்தை பார்த்து வருகின்றோம். அதிலே நாங்கள் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா என்று சொல்லும் பொழுது இரு பெருல்வர்களையும் முத்தமிட்டு கண்களிலே தடவக்கூடிய வளமை சுன்னத் ஜமாத் சகோதரத்திலே காணப்படுகின்றது. இவ்வாறு செய்வதனுடைய விவரத்தை தான் இந்த பதிவிலே நாங்கள் தர இருக்கின்றோம். இவ்வாறு பாங்கு சொல்லும் பொழுது அதிலே அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா என்று சொல்லப்படும் பொழுது இரு பெருவிரல்களையும் முத்தமிட்டு அதை கண்களிலே தடவிக்கொள்வது சுன்ன முஸ்தஹப்பான விடயம் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அவ்வாறு கண்களிலே தடவிக்கொள்ளும் போது முதலாவது அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா என்று சொல்லும் பொழுது மர்ஹபன் பி ஹபீபி குர்ரத்தி ஐனி ரசூலுல்லா. ரெண்டாவது அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா சொல்லும் பொழுது மர்ஹபன் பிக வகர்ரத் ஐனி பிக யா ரசூலல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வது சுன்னத் என்பதாக சொல்கின்றார்கள். இந்த வார்த்தைகளிலே வித்தியாசம் இருக்கின்றது, ஒவ்வொரு ரிவாயத்துகளிலே ஒவ்வொரு விதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எப்படியோ இவ்வாறு பெருவிரல்களை முத்தமிட்டு கண்களிலே தடவிக்கொள்வதும் அந்த சந்தர்ப்பத்திலே ஒரு துவாவை ஓதுவதும் ஒரு முஸ்தஹப்பான விடயம் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் எமது சகோதரத்தில் அந்த வழமை காணப்படுகின்றது. இது சம்பந்தமான ஆதாரங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது பல தகவல்கள் எமக்கு கிடைக்கின்றது. இது சம்பந்தமான ஹதீஸ்கள் அபுபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாகவும், ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு வாயிலாகவும், ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாகவும், அதே போன்று அபுல் அப்பாஸ் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலாகவும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ்களுடைய தரம் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது அதிகமான அறிஞர்கள் சொல்லக்கூடிய விடயம்தான். அதிலே இமாம் சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஹதீஸ் மர்ஃபூ ஆன ஹதீஸாக சஹீஹாகவில்லை என்று சொல்கின்றார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் அவர்கள் சொன்னதாக செய்ததாக இந்த ஹதீஸ சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்படவில்லை என்பதாக சொல்கின்றார்கள். அதே போன்று முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இதே கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலே இது சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னதை வைத்து சிலர் பிழையாக விளங்கி இந்த தலைப்பிலே ஆதாரபூர்வமான செய்தி இல்லை என்பதாக நம்புகின்றார்கள். அதாவது சஹீஹ் இல்லை என்று சொன்னதை வைத்து இது சம்பந்தமாக வந்த தகவல்கள் அனைத்தும் ஒரு இட்டுக்கட்டப்பட்ட தகவல் என்பதாக வாதத்தை முன்வைக்கின்றார்கள். ஆனால் ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய சட்டத்தின் பிரகாரம் இந்த பாடத்திலே அல்லது இந்த ஹதீஸ் சஹீஹாகவில்லை என்று சொன்னால் அது சஹீஹானாக ஆகவில்லை என்ற கருத்தை மட்டும்தான் குறிக்கும். அது மௌதுவானது இட்டுக்கட்டப்படுது என்ற கருத்தை குறிக்காது. மாறாக இந்த ஹதீஸ் சஹீஹாகவில்லை என்பதன் மூலம் சஹீஹ் இல்லாவிட்டால் அதனுடைய அடுத்த படித்தரங்களாகிய அது ஹசனாக இருக்கலாம் அல்லது லைஃபாக இருக்கலாம், இந்த கருத்துக்களை அதிலே உள்ளடக்கி இருக்கிறது என்பதாக சொல்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த பெருவிரலை முத்தமிட்ட இந்த ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொற்றும் அறிவிக்கப்படும் பொழுது அது சஹீஹுடைய தரத்திலே அது இல்லாவிட்டால் அது ஹசனுடைய தரத்திலே அல்லது லைஃபுடைய தரத்திலே அது இருக்க முடியும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இதற்கு மாற்றமாக இந்த சஹீஹ் இல்லை என்று சொன்னதை வைத்து முழுக்கவே அது மௌது என்று சொல்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே தான் இது சம்பந்தமாக நாங்கள் இன்னும் பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸ் மர்ஃபுஆன, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவோ செய்ததாக வரக்கூடிய இந்த ஹதீஸ் தான் சஹீஹ் இல்லை என்று வைத்துக் கொண்டாலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்ததாக வரக்கூடிய அந்த விடயம் அது தரிபாடானது, அது ஏற்றுக்கொள்ள முடியுமானது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இது சம்பந்தமாக இமாம் முல்லா அலி காரி ரஹ்மஹுல்லா அவர்கள் அல் மௌலுஆத்துல் குபுரா என்ற நூலிலே அவர்கள் சொல்லியிருப்பதாவது, இவ்வாறு செய்வது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் தரிப்பட்டிருக்கின்றது. அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்ததாக ஆதாரபூர்வமாக தரிப்பட்டிருக்கின்றது. எனவே அவ்வாறு ஆதாரபூர்வமாக தரிப்பட்டிருக்குமானால் அதை கொண்டு அமல் செய்ய முடியும். ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது வழிமுறையையும் நேர்வழி பெற்ற எனது ஹலீஃபாக்களுடைய வழிமுறையையும் பின்பற்றும்படியாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு செய்திருப்பதன் மூலமாக இதை அமலுக்கு எடுக்க முடியும் என்பதை இமாம் முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய அல் மௌலுஆத்துல் குபுரா என்ற நூலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெருவிரலை முத்தமிடுவதாக வரக்கூடிய ஹதீஸ்கள் அனைத்திலையுமே ஷதீதுல்லோஃப், அதாவது மிக மிக பலவீனமானவர், கடுமையான பலவீனம் உள்ளவர் என்று சொல்லப்படக்கூடிய அறிவிப்பாளர்கள் யார்களும் கிடையாது. மாறாக அதிலே வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் மஜ்ஹூல் என்ற அந்த வகையை, அதாவது அவருடைய நிலைமை அறியப்படாதவர் என்ற தரத்திலே உள்ளவர்களும் அல்லது சனதுடைய தொடர் அறுபட்டதாக முன்கத்தியான ஹதீஸ்களும் தான் அறிவிப்பு தொடர்களும் தான் இடம்பெற்றிருக்கிறதே தவிர ஆகவே கடுமையான பலவீனமான அறிவிப்பு தொடர் எதுவுமே இல்லை என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே இவ்வாறு மஜ்ஹூலான இவர்கள் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாக இருக்குமானால் அல்லது சனது அறுபட்ட அறிவிப்புகளாக இருக்குமானால் இவைகள் அந்த லைஃபுடைய வகைகளிலே தான் சேர்கின்றது. இவ்வாறு இந்த லைஃபான ஹதீசுகள் பல வழிகளிலே வரும் பொழுது அது ஆதாரத்துக்குரியதாக மாறுகின்றது. இவ்வாறு பல வழிகளிலே வருவதன் மூலமாக அது ஆதாரத்துக்குரியதாக ஆகுவது போல எமது இந்த உம்மத்துடைய அமல் அதிலே இருக்குமானால் அதுவும் ஆதாரபூர்வமானதுதான் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அதாவது உசூலிலே உசூல் ஹதீஸிலே ஒரு சட்டம் காணப்படுகின்றது. ஒரு ஹதீஸுக்குரிய சஹீஹான சனது அறிவித்தவர் இல்லாவிட்டாலும் அந்த இந்த உம்மத்தினர் ஏற்றுக்கொண்டு அமல் செய்வார்களாக இருப்பார்களேயானால் அந்த ஹதீஸும் சஹீஹானதுதான் என்ற ஒரு ஒரு வரையறை காணப்படுகின்றது. இவ்வாறாக பல ஹதீஸுகள் சஹீஹான ஹதீஸாக கருதப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இது இந்த உம்மத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைவராலும் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். இன்று சிலர் இதை பிழை என்று சொன்னாலும் முன்னைய காலங்களிலே வாழ்ந்த இமாம்கள் அதை செய்திருக்கின்றார்கள், அவர்களுடைய கிதாபுகளிலே அதை பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே சமூகத்துடைய அமல் அவ்வாறு இருக்குமானால் அதையும் வைத்து இது ஒரு ஆதாரபூர்வமான தகவல் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். இது சம்பந்தமான தகவல்களை இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய அல் மகாசிதுல் ஹதஸ் ஹசனா என்ற நூலிலே அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அங்கே அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஹதீஸை இமாம் தைலமி அவர்களுடைய அல் ஃபிர்தௌஸ் என்ற நூலிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற பதிவு செய்திருக்கின்றார்கள். அதிலே அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று முஅத்தின் சொல்லும் பொழுது பெருவர்களுடைய உட்பகுதியை முத்தமிட்டு அதை கண்களிலே தடவி யாராவது அவ்வாறு செய்தால் அவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து கிடைக்கும் என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இன்னொரு ஹதீஸ் காணப்படுகின்றது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய அந்த ரிவாயத்திலே யாராவது முஅத்தின் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது மர்ஹபன் பி ஹபீபி வ குர்ரத்தி ஐனி முஹம்மது இப்னி அப்துல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி பெருவிரலை முத்தமிட்டு அது கண்களிலே தடவிக்கொள்வாரேயானால் அவருக்கு ஒருபோதும் கண் நோய்கள் ஏற்பட மாட்டாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த கண் நோவு ஏற்பட மாட்டாது, கண்ணிலே பாதிப்புகள் ஏற்பட மாட்டாது என்பது மிக மிக பரவலாக சொல்லப்பட்ட ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னொரு த சம்பவத்தையும் இங்கே சஹாபி இமாம் சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது அல் ஃபகீஹ் முஹம்மது இப்னுல் பாபா அவர்கள் சொன்னதாக, ஒரு பலமான காற்று வீசி ஒருவருடைய கண்ணிலே ஒரு கல் போ ஒரு சிறு துண்டு கல் போய் சென்று விட்டது. இதன் மூலமாக அவர் கடுமையான வருத்தத்துக்கு உட்பட்டவராக இருந்தார். அந்த சமயத்திலே அவர் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று முஅத்தின் பாங்கு சொல்லும் பொழுது அவர் இவ்வாறு பெருவர்களை முத்தமிட்டு அந்த மர்ஹபன் பி ஹபீபி என்று ஓதி கண்ணிலே அவர் தடவினார். அவருடைய அந்த கண்ணுக்குள்ளே இருந்த அந்த கல் வெளியே வந்து அவருடைய அந்த நோய் குணமானதாக அந்த சம்பவத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த ஹுசைன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அறிவிப்பிலே யா யா முஅத்தின் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது மர்ஹபன் பி ஹபீபி வகுர்ரத்தி ஐனி முஹம்மது பின் அப்துல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி பெருவிரலை முத்தமிட்டு கண்களிலே தடவிக்கொண்டால் ஒருபோதும் அவர் குருடாகவும் மாட்டார், அவருக்கு கண் நோய் ஏற்படவும் மாட்டாது என்பதாக அந்த தகவலிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல தகவல்கள் காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த இதை ஓதுவதன் மூலமாக ஷஃபாத்து கிடைக்கும் என்றும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில ஹதீசுகளிலே அவருக்கு ஒருபோதும் கண் குருடு ஏற்பட மாட்டாது, அதே போன்று கண் நோய்கள் ஏற்பட மாட்டாது என்பதை இந்த தகவலிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்று சமூகத்திலே பலர் இந்த கண் நோய்களால் பெரிய பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றார்கள். எனவே இவ்வாறு இந்த பாங்கு சொல்லும் பொழுது அவர்கள் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அவர்கள் இவ்வாறு கண்களை தடவி மர்ஹபன் பி ஹபீபி குர்ரத்து ஐனி யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுவார்களேயானால் நிச்சயமாக அவர்கள் இவ்வாறான நோய்களை விட்டும் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக தெரிய வருகின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் அறிஞர்களுடைய கருத்துக்களை பார்க்கும் பொழுது ஷரஹுன் நிகாயா என்ற நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. மோதின் வந்து அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது பெருவிரலை முத்தமிட்டு கண்களிலே தடவிக்கொள்வது சுன்னத்தான விடயமாகும். இதிலே முதலாவது அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலுல்லாஹ் என்று சொல்வார். இரண்டாவது அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்னும் பொழுது குர்ரத்து ஐனி பிக்க யா ரசூலுல்லாஹ் என்று சொல்வதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இமாம் ஜமாலுப்னு அப்துல்லா உமர் அல் மக்கி ரஹிமுல்லா அவர்கள் சொல்லிக்கின்றார்கள், அவர்களிடத்திலே பாங்கு சொல்லும் பொழுது இவ்வாறு பெருவிரலை முத்தமிடுவது கூடுமா கூடாதா என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அது கூடுமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு அந்த அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது பெருவிரல்களை முத்தமிட்டு கண்களிலே தடவிக்கொள்வது கூடும், கூடும் மட்டுமல்ல அது சுன்னத்து முஸ்தஹம்பு என்பதாக அவர்கள் அவர்களுடைய நூலிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று ஷர்ஹுல் ஹத்தாப் அலா முக்தசரி ஹலீல் என்ற நூலிலே இமாம் சதுருத்தீன் இப்னு சாலே பஹாவுத்தீன் உஸ்மான் இப்னு அலி அல் ஃபாரிசி ரஹிமுல்லா அவர்கள் சொன்னதாக பின்வரும் தகவல் பதிவு செய்யப்படுகின்றது. அந்த காலத்திலே மிகப்பெரிய ஒரு ஆலிமாக இருந்த நூருத்தீன் அல் ஹுராசானி அவர்களை நான் இந்த சீராஸ் என்ற நகரத்திலே சந்தித்தேன். அவ்வாறு சந்தித்த சமயம் அவர்கள் பாங்கு சொல்லும் பொழுது அதிலே அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படும் பொழுது பெருவிரலை முத்தமிட்டு அதனுடன் அதன் மூலமாக அவர்களுடைய அந்த கண்ணிலே அவர்கள் தடவிக்கொண்டார்கள். இவ்வாறு ஒவ்வொரு தடவையும் செய்தார்கள். அதிலே அவ்வாறு தடவும் பொழுது அவர்கள் இந்த மூக்குடைய பகுதியிலிருந்து ஆரம்பித்து கண்ணுடைய அடுத்த பக்கத்திலே அவர்கள் முடித்தார்கள். இவ்வாறு அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது நான் அவரிடத்தை கேட்டேன், ஏன் நீங்கள் இவ்வாறு செய்கின்றீர்கள்? அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இது நான் கேள்விப்பட்டது.
இது நான் கேள்விப்பட்ட விடயம், அதனால் செய்து கொண்டு வந்தேன். பிறகு இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று கேள்விப்பட்டதன் பின்னர் அதை நான் செய்வதை நான் விட்டுவிட்டேன். இவ்வாறு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எனக்கு கண்ணிலே ஒரு நோய் ஏற்பட்டது. அது சிறு காலத்துக்கு பின்னர் நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுலே கண்டேன். கனவுலே கண்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஏன் நீங்கள் பாங்கிலே எனது பெயர் கூறப்படும் பொழுது பெருவிரல்களை முத்தமிட்டு கண்ணிலே தடவுவதை ஏன் நீங்கள் விட்டுவிட்டீர்கள் என்று கேட்டார்கள். அதன் பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய கண் ஆரோக்கியம் அடைய வேண்டுமானால், கண்ணிலே உள்ள வருத்தங்கள் குணமடைய வேண்டுமானால் நீங்கள் திரும்பவும் அவ்வாறு தடவி செயல்படுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதன் பின்னர் அவர்கள் விழித்தெழுந்து அதற்கு பின்னர் அவர்கள் கண்ணிலே அவ்வாறு அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அவர் தடவினார்கள். அவர்களுடைய அந்த கண் நோய் அதற்கு பின்னர் ஏற்படவில்லை என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இவ்வாறு பல தகவல்களை காண முடிகின்றது. இந்த பெருவிரலை முத்தமிடுவது சம்பந்தமாக இமாம் இமாம் அஹ்லி சுன்னா ஷேகுல் இஸ்லாம் அல் முஸ்லிமீன் அஷ்ஷை அஹ்மது ரதா கான் அல் காதிரி அல் ஹனஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் மிக மிக ஆழமாக ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். அந்த புத்தகத்துடைய பெயர் முனீருல் ஐன் ஃபி ஹுக்மி தக்பீலில் இப்ஹாமைன் என்று மிக மிக ஒரு ஆழமான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். இது இந்த பெருவிரலை முத்தமிடுவது என்று என்ற விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டாலும் அதிலே அதிகமான மிக மிக நுணுக்கமான ஹதீஸ் கலையுடைய சட்டங்களைத்தான் அங்கே சொல்கின்றார்கள். அதாவது இந்த ஹதீஸ்கள் பலவீனமான ஹதீஸ்களாக இருந்தால் அதை எவ்வாறு அமல் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த விடயங்கள் உட்பட லைஃபான ஹதீஸ்கள் சம்பந்தமாக பல தகவல்கள் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் காரணமாக இந்த நூலுக்கு அல் ஹாதில் காஃப் ஃபி ஹுக்மில் லிஆஃப் என்று சொல்லி ஒரு பேரும் இருக்கின்றது. இந்த கிதாபிலே அவர்கள் இந்த லைஃபான ஹதீஸ்கள் சம்பந்தமாக, அதே போன்று இந்த லா யஸிஹு, இந்த ஹதீஸ் சஹீஹாகவில்லை என்று வந்தால் அதற்குரிய இமாம்களுடைய விளக்கம் என்ன என்பது போன்று பற்றியதெல்லாம் மிக மிக ஆழமான விளக்கங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்காவது ஒரு சிறப்புக்குரிய ஒரு விடயம் கேள்விப்பட்டால், அதாவது இன்னாமலை செய்தால் இவ்வளவு நன்மை, இதை செய்ய வேண்டாம், இப்படி ஏதாவது கேள்விப்பட்டு அதை அவர் எடுத்து அந்த கூலி கிடைக்க வேண்டும் என்று அவர் எடுத்து நடந்தால் உண்மையிலே அவ்வாறான ஒரு செய்தி இல்லாவிட்டாலும் அவருக்கு அதற்குரிய கூலி கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது இவ்வாறு செய்தால் கண்ணோய் ஏற்படாது, கண்குருடு ஏற்படாது என்றெல்லாம் சிறப்புகள் சொல்லப்படுகின்றன. இது ஆதாரபூர்வமான செய்தி என்பதை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஒரு நேரம் அது ஆதாரம் இல்லை என்று வைத்துக் கொண்டாலும் இவ்வாறான செய்திகளை கேள்விப்பட்டு யாராவது அவ்வாறு அமல் செய்தால் நிச்சயமாக அதனுடைய பாக்கியங்கள் கிடைக்கும் என்பது இந்த ஹதீஸ்கள் மூலமாக கிடைக்கின்ற தெளிவாகின்றது. அதாவது யாருக்காவது ஒரு நற்செய்தி கிடைத்து அதை அவர் நலநியத்திலே அதை செய்கின்றார், உண்மையிலே அவ்வாறான ஒரு செய்தி இல்லாவிட்டாலும் சில ரிவாயத்துக்களிலே அந்த செய்தி உண்மையிலே ஒரு பொய்யான செய்தியாக இருந்தாலும் நிச்சயமாக அவருக்கு ஒரு கூலி கிடை அதற்குரிய கூலி கிடைக்கும் என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுக்கு ஒரு ஆதாரமாக ஒரு பல சம்பவங்கள் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு விடயம்தான் அல்லாஹ் அல் இமாம் இப்னுல் ஹாஜ் அல் மாலிகி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இமாம், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு இமாம். அவர்களிடத்திலே ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அதாவது புதன்கிழமை நகம் வெட்டக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதாக ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டது. அதற்கு அவர்கள் சொன்னார்கள், இது ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல, இதற்கு சஹீஹான சனது கிடையாது என்று அவர்கள் என்ன செய்தார்கள், புதன்கிழமை நகம் வெட்டினார்கள். அவ்வாறு நகம் வெட்டிய சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு குஷ்டரோகம் ஏற்பட்டதாக அந்த சம்பவத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே கண்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், நான் நகம் வெட்டிய பொழுது எனக்கு இவ்வாறு நடந்து விட்டது என்று சொன்ன பொழுது, நீங்கள் அந்த ஹதீஸை கேள்விப்படவில்லையா, புதன்கிழமை நகம் வெட்டக்கூடாது என்ற ஹதீஸை கேள்விப்படவில்லையா என்று கேட்ட பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், எனக்கு கேள்விப்பட்டது, என்றாலும் அது சனது ஆதாரபூர்வமானதல்ல, அறிவிப்பு தொடர் ஆதாரபூர்வமானது அல்ல, அதனால் நான் அதை விட்டுவிட்டேன் என்று சொன்ன பொழுது, அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் என்னை தொட்டும் ஒரு செய்தி கேள்விப்பட்டால் அதை நீங்கள் செய்தால் போதுமானது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கையினால் அவர்களுடைய உடம்பிலே தடவினார்கள். அந்த நோய் இல்லாமல் போனதாக அந்த சம்பவத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தை இமாம் ஷிஹாபுத்தீன் அல் ஹஃபாஜி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நசீமுர் ரியாத் என்ற நூலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இதே போன்று இந்த புதன்கிழமை ரத்தம் குத்தி எடுக்க வேண்டாம் என்பது சம்பந்தமாக நடைபெற்ற ஒரு சம்பவம் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அது ஆதாரபூர்வமானது என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆஹ் அவ்வாறு ஆதாரபூர்வமானது இல்லை என்று வைத்துக் கொண்டாலும் இது ஒரு சிறப்பு சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கும் இருப்பதனால் அதை ஏற்று கட்டாயம் அமல் செய்வது அவசியம். நிச்சயமாக அதனுடைய பலன்கள் கிடைக்கும். அவ்வாறு இல்லாவிட்டால் அந்த பலன்கள் கிடைக்காமல் போய் நாங்கள் பல துன்பங்களுக்கு ஆளாக வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.